Welcome back to Nalamthana channel. இன்னைக்கு நம்ம பன்னீர் கோஃப்தா செய்ய போறோம்.
அதுக்கு பன்னீர் இரநூறு கிராம் எடுத்து துருவி வச்சாச்சு. இதுல கலக்கிறதுக்கு கடலை மாவு நூறு கிராம் எடுத்து ரெடியா வச்சிருக்கோம். வெங்காயம் பொடியா அரிஞ்சு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன கேரட்டு, குடமிளகா ஒன்று சின்னது, இல்லைன்னா பெருசா இருந்ததுன்னா பாதி மட்டும் நல்லா பொடியா துருவி வச்சுக்கணும். இதுல கலக்கிறதுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் கரம் மசாலா எடுத்து.
இந்த கோஃப்தா வந்து சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். சாப்பிடுறதுக்கு ரொம்ப சாஃப்டாவும் டேஸ்டியாவும் இருக்கும்.
இப்போ இந்த கடலை மாவுல இத போடுறேன். எது?
பன்னீர்
பன்னீர். பன்னீர் போட்டாச்சு. வெங்காயம், கேரட், குடமிளகா, இதெல்லாம்
இல்ல ரொம்ப இம்பார்ட்டன்டான திங் என்னன்னா எல்லாமே ராவா போடணும்.
ம்
ராவா இருக்கிறதுனால அதுல இருக்கிற ஹெல்த் எல்லாமே அதிகமா இருக்கும்.
ம் இதுல மிளகா அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா கூட பொடியா அரிச்சு இதுல கலந்துக்கலாம். மிளகாத்தூள் போட்டாச்சு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டாச்சு, கரம் மசாலா அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல கரம் மசாலா போட்டாச்சு. கொஞ்சம் ஜீரகத்தூள் போட்டுக்கலாம், செரிமானத்துக்கு நல்லது. கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் உப்பு போடணும் இல்லையா? உப்பு.
தேவையான அளவு உப்பு.
இப்போ இதை போட்டு எல்லாம் பிசைஞ்சிடணும். பிசைஞ்சிட்டோம்னா அப்படியே பால் பாலா பிடிச்சி எண்ணெயில டீப் ஃப்ரை பண்ணி வச்சுக்கணும் ஃபர்ஸ்ட்.
நீங்க பன்னீர் துருவி வச்சிருக்கிறதுனால ஈஸியா உங்களுக்கு பிடிக்க வரும்.
ம் ஆமா, இந்த தண்ணி விடுது பாரு, வெங்காயம் வேற இருக்கு இல்லையா, அதனால காரம் உப்பெல்லாம் அவங்க அவங்க டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். இதுல
இந்த பன்னீர் கோஃப்தாவோட தொட்டுக்கிறதுக்கு என்னென்னலாம் செஞ்சு சாப்பிடலாம்?
பன்னீர் கோஃப்தாவோட ஆஹ் இதா அது இருந்தா சப்பாத்தி, பூரி கூட நம்ம அவங்கவுங்க டேஸ்ட் தானே.
என்னென்னலாம் தொட்டு சாப்பிடலாம்?
கிட்டத்தட்ட பூரிக்கெல்லாம் கூட சாப்பிடலாம் என்னைய கேட்டா. இட்லி தோசைக்கெல்லாம் கூட சாப்பிட்டா நல்லா இருக்கும். இப்ப வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சிருக்கிறேன்.
அதுக்கப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் கோதுமை மாவு எப்போதும் போல.
கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு லைட் வார்ம் வாட்டர் ஊத்தி பிசைஞ்சோம்னா சப்பாத்தி சாஃப்ட் ஆகும். இதுல கொத்தமல்லியும் போடணும், மறந்துட்டேன். அரிஞ்சு வச்ச கொத்தமல்லி இது வந்து குருமாவுக்கு அந்த கிரேவிக்கு போட்டுக்கலாம். இதுல கொஞ்சம் கொத்தமல்லி போட்டாச்சு.
இதெல்லாம் நான் பரோட்டா கூட தொட்டுக்கலாம்.
ஆ ஆ நான் பரோட்டா இதுக்கெல்லாம் கூட. அப்புறம் கிரேவிக்கு இதுல வந்து முந்திரி பருப்பு, வெங்காயம், ஜீரகம், தக்காளி இதெல்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வதக்கி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் இதுல சேர்த்து அரைக்கையில அப்புறம் தாளிக்கிறப்ப திரும்பவும் பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் தாளிச்சிட்டு அதை கா போடணும். இப்போதைக்கு இதை பாலை முதல்ல செஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அதை கோஃப்தா குருமா கிரேவி செய்யறப்ப காமிக்கிறேன்.
உங்களுக்கு பிடித்த பிடிச்ச ஷேப்ல நீங்க இதை உருட்டி வச்சுக்கலாம்.
பன்னீர் தட்டிலேயே வச்சுக்கோ.
இந்த கோஃப்தா உருண்டையெல்லாம் டீப் ஃப்ரை பண்றதுக்காக நம்ம சட்டியில எண்ணெய் வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்போ கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஸ்டாரு, அதுக்கப்புறம் பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டு தாளிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. இது என்னது, கரம் மசாலாவும் ஜீரகத்தூளும் போட்டு போட்டுக்கோங்க. இப்ப நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட போட்டுக்கோங்க. நம்ம அந்த தக்காளி வெங்காயம் அதெல்லாம் போட்டோம் இல்லையா, அதை பேஸ்ட உள்ள போட்டுக்கோங்க. இதுல கொஞ்சமா சர்க்கரை கலந்துட்டு கலருக்காக கொஞ்சோண்டு காஷ்மீரி மிளகாய். இது வந்துட்டு பன்னீர் பட்டர் மசாலாவோட கிரேவி தான். இதுல பன்னீர் கோஃப்தாவும் சேர்த்துக்கலாம், அவ்வளவுதான். வெறும் பன்னீருக்கு பதிலாக பன்னீர் கோஃப்தா. இப்போ அந்த கோஃப்தா எல்லாம் எடுத்து உள்ள போட்டுருங்க.
போட்டு கொதி வரணும்.
போட்டுட்டு கொதியெல்லாம் விட தேவையில்லை, உள்ள போட்டுட்டு ஃப்ரெஷ் க்ரீம் ஊத்திடுங்க. அவ்வளவுதான் நம்மளோட ரெசிபி ரெடி. அவ்வளவுதான் நம்ம நண்பர்களே, நம்மளோட ரெசிபி முடிஞ்சிருச்சு. தொடர்ந்து எங்களோட வீடியோஸ்லாம் வாட்ச் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல நாங்க உங்களை பாக்குறோம். பாய்.